இன்றைக்கி நம்ம எள்ளு மிட்டாய் தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். அதாவது எள்ளு பர்பின்னு சொல்லலாம், நம்ம எள்ளு மிட்டாயின்னு சொல்லலாங்க. நான் ஒரு கப் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். கருப்பு எள்ளு எடுத்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு உடம்புக்கு நல்லதுங்க. முடிஞ்சளவு கருப்பு எள்ளில் செய்யுங்க பர்பி மிட்டாய். இப்போ ஒரு கப்பு எள்ளு எடுத்திருக்கேன் நான். இது கிராம் கணக்கு பார்த்தா இது நூறு கிராம் எள்ளுங்க. மெஷர்மெண்ட்டு நம்ம ஒரு வீட்டில் எதனாலும் பாத்திரத்தை எடுக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு அளவு வச்சு எடுத்துக்கோங்க. வீட்டில் உள்ள எதுனாலும் ஒரு கப்பு எள்ளு, கப்பு அளவுக்கு பார்த்தா இது ஒரு கப்பு எள்ளுங்க. கிராம் கணக்கு பார்த்தா இது நூறு கிராம் எள்ளு. நீங்கள் நூறு கிராம் எள்ளு எடுத்தீங்களாக்கு நூறு கிராம் வெல்லம் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்குங்க. நான் எள்ளை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணிலாம் வடிச்சிட்டு ஒரு டவலில் நல்லா தொடச்சிட்டு நல்லா ஃபேன் கடியில் நீங்கள் நல்லா காய வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. நீங்கள் நாளை கா மறுநாள் நீங்கள் சரிங்க, நீங்கள் ராத்திரி கூட நல்லா வடிச்சிட்டு ஒரு துண்டில் நீங்கள் இப்படி விரிச்சிட்டிங்கன்னா நல்லா நல்லா காஞ்சிருங்க, ட்ரை ஆயிரும். நம்ம எள்ளு மிட்டாய்க்கு செய்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம கடையில் வாங்கும்போது எப்படி வரும்னு தெரியாது இல்லையா? அப்போ அதனால் நம்ம சாப்பிட்றதுனால நீங்கள் ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் எள்ளு பர்ஃபி செஞ்சுக்கோங்க. இப்போ நான் எல்லா வீடியோ உங்களை காட்டினா வீடியோ லென்த்தி ஆகிரும். அதனால நான் கழுவி எடுத்ததெல்லாம் நான் உங்களுக்கு காட்டலைங்க. நல்லா நான் ட்ரை காய வச்சு நான் எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ அதுக்கு கால் கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், ஏலக்காய் பொடி ஃப்ளேவருக்காக. இப்போ இதில் நம்ம பொட்டுக்கடலையை போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடுவோங்க. இப்போ நம்ம பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். இப்போ எள்ளையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடுவோங்க. இப்போ நம்ம எள்ளையும் வறுத்து எடுத்தாச்சுங்க. சட்டு சட்டு நமக்கு தெரிக்குது பார்த்தீங்களா, நல்லா வாசனையாகவும் இருக்கும். டக்குன்னு நம்ம எடுத்துடலாங்க. அதையும் க வறுத்துட்டிங்களாக்கும் எள்ளு கசப்பாயிரும், அதுக்காக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெல்லத்தையும் நம்ம சேர்த்துக்குருவோங்க. நான் தூசி ஒன்றும் இல்லாதனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மண்டோலாம் எப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் நல்லா இருந்தால் நீங்கள் அப்படியே சேர்த்துக்குங்க ஸ்ட்ரெயிட்டாக. இல்லைன்னா நீங்கள் வடிகட்டிட்டு நீங்கள் பாகு எடுத்துக்கோங்க. இப்போ கால் கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ கலந்து விட்டுக்குறோங்க. இப்போ வெள்ளை எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. நமக்கு அந்த மிட்டாய் பாகு வர்ற வரைக்கும் நம்ம காய்ச்சி எடுத்துக்கிறோங்க. இப்போ நமக்கு பாகு கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாங்க.
இன்னும் ஒரு பதம் வரணுங்க. ஒரு ஒரு நிமிஷம் நம்ம கிண்டினமாக்கும் கரெக்டாக வந்துடுங்க. இப்போயே ஓரளவுக்கு நமக்கு இதாயிடுச்சு. இப்போ நமக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போங்க. அப்படியே ஊற்றுனா அப்படியே நிற்கிது பார்த்தீங்களா? இப்போ நமக்கு கரெக்டான பாவுங்க. இந்த பாருங்க, அப்படியே உருட்டுறதுக்கு இப்போ நமக்கு இந்த மிட்டாய் டங்கு பதம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பதம் வந்துருச்சு பார்த்தீங்களா? எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும். நான் ஃபஸ்ட் எடுத்ததுக்கும் இப்போ எடுக்கிறதுக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நமக்கு மிட்டாய் மாதிரி உருட்டுறதுக்கு வரணுங்க. போட்டால் இப்படி டங்குன்னு சத்தம் வரணும், சவுண்டு வைக்குது பார்த்தீங்களா? நெய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதில் நம்ம ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். பாகு சரியாச்சுன்னா நம்ம டக்கு டக்குன்னு போட்டு கிண்டிடணுங்க. இப்போ நம்ம எள்ளையும் சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. கலந்துட்டு இதில் நம்ம பொட்டுக்கடலையும் சேர்த்துக்குங்க. நல்லா பாகு எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்மளுடைய பர்பி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எள்ளு மிட்டாய் பிடிச்சி எடுத்தாச்சுங்க. நீங்கள் பர்ஃபியாகவும் போட்டுக்கனாலும் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம உருண்டையை பிடிச்சி எள்ளு உருண்டை மாதிரி கூட நம்ம மிட்டாய் மாதிரி பர்ஃபி பிடிச்சிக்கலாங்க. பாகு மட்டும் நீங்கள் கரெக்டாக நீங்கள் பார்த்துட்டிங்களாக்க நமக்கு பர்ஃபி உடையாமல் பிடிக்க வருங்க. பாகு மட்டும் நீங்கள் ரொம்ப இதாட்டிங்கன்னா பாகு முறிஞ்சிருச்சுனாக்க நமக்கு இந்த மாதிரி பர்ஃபிக்கு வராதுங்க. பாகு மட்டும் கரெக்டாக அந்த டங்கு பதம் வரும்போது டக்கு டக்குன்னு நீங்கள் போட்டு இந்த மாதிரி சூட்டாட பிடிச்சி எடுத்தீங்களாக்கும் சூப்பராக வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான எள்ளு பருப்பி மிட்டாய் தான் இன்றைக்கி பார்த்துருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.